அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அண்மைய சில நாட்களாக காசாவில் ஹமாஸ் நடத்தும் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினமும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஹமாஸ் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் போர்க்கப்பல் ஹவுதிகளால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் உண்மை தகவலை அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அனர்த்தம் அவசர கால நிலைமையை அறிவிக்கும் அளவுக்கு தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் அது சார்ந்த பல்வேறு தகவல்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நேற்றைய தினம் மாலை கடந்து குறிப்பாக மேற்கு கரையில் அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக ஒரு தாக்குதல் நடைபெற்றது. அந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு பழிவாங்கும் முகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நப்லஸின் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அல்பதான் நகரில் அமைந்துள்ள ஜாபர் தபாஷ்பேயின் வீட்டை இஸ்ரேலிய படைகள் கடுமையாக தாக்கியிருந்ததாகவும் அங்கிருந்த அவருடைய பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்கள் மீது கொடூரமான முறையில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதலை நடத்தியிருப்பதாக பாபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிகாலை வேளையிலேயே நகரத்துக்குள் நுழைந்து தபாஷேவின் வீட்டை சோதனை செய்து அங்கே நாச வேலைகளை இஸ்ரேல் இராணுவம் செய்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மேற்கு கரையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய அந்த நபர் ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். எனவே ஒரு தாக்குதல் நடைபெறும் பொழுது ஆயுததாரிகளை தாக்குவது, ஆயுதங்களை வைத்திருப்பவர்களும் ஆயுதங்களை வைத்திருப்பவர்களும் நேருக்கு நேர் மோதிக்கொள்வது என்பது ஒரு யுத்த தர்மத்தின் அடிப்படையிலான விடயமாக இருக்கின்றது. ஆனால் தாக்குதல் நடத்திய நபரை சுட்டுக்கொண்ட பின்னரும் அவருடைய பெற்றோர்கள், உறவினர்கள், சகோதரர்கள், அவருடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்பாளர்களை அச்சுறுத்துவது எந்த வகையான யுத்தம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. இஸ்ரேல் அதே நடவடிக்கைகளைத்தான் தொடர்ச்சியாக காசாவிலும் மேற்கு கரையிலும் ரம்லாவிலும் நப்லஸிலும் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே சம்பந்தப்பட்ட தாக்குதல் தாரியை சுட்டுக் கொண்ட பின்னரும் அவரது வீட்டை தாக்கி சேதப்படுத்தி அவருடைய பெற்றோர்கள் மீதான தாக்குதல்கள் நிச்சயமாக உலகின் மனித உரிமை அமைப்புகளின் கண்களுக்கு தெரியவில்லையா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து எல்லைகளற்ற மருத்துவர்களின் பாதுகாப்பு அமையம் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகளாவிய மருத்துவர்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்டமைப்பு என்று ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கான இராணுவ அனைத்து உதவிகளையும் நிறுத்த அமெரிக்காவுக்கு அதிகாரம் உள்ளது. அமெரிக்காவின் உடைய இராணுவ உதவிகள் அங்கு இனப்படுகொலையை ஏற்படுத்துவதற்கு உதவுகின்றதே தவிர இஸ்ரேலின் தற்பாதுகாப்புக்காக அல்ல. தற்போது நடைபெறக்கூடிய யுத்தம் இஸ்ரேலின் தற்காப்பு என்பதற்கப்பால் முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலை தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கமாலத்வான் மருத்துவமனையினுடைய மருத்துவ பணிப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த மருத்துவமனை முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கமாலத்வான் மருத்துவமனை மட்டுமல்ல, அல் ஷிபா மருத்துவமனை முதல் இந்தோனேசியா மருத்துவமனை வரை காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து சுகாதார கட்டமைப்புகளும் இஸ்ரேலிய படைகளால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கின்ற போது அல் ஜசீரா தொடர்ச்சியாக அந்த பதிவுகளை உலகத்துக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு மருத்துவமனைகள் இடித்து தகர்க்கப்படும் போது இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதுதான் வேதனை. எல்லைகளற்ற மருத்துவர் அமைப்பு என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் சிலர் உள்ளடங்குகின்றார்கள் என்பது ஒரு மேலதிக விடயம். காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகளால் சக ஊழியர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். எமது சக மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்படுகின்றார்கள். மருத்துவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். ஆம்புலன்ஸ் வண்டிகள் தாக்கப்படுகின்றது. ஒரு காயமடைந்து உயிருக்கு போராடுபவரை கொண்டு செல்வதற்கான மருத்துவ உதவிக்காக செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட காசாவிலும் மேற்கு கரையிலும் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்படுகின்றது. இதன் பின்னரும் அமெரிக்கா தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஒரு உதவிகளை வழங்கினால் அது முற்று முழுதாக இனப்படுகொலைக்கான உதவி என்பதை அமெரிக்கா இன்னமும் தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்து கமாலத்வான் மருத்துவமனையின் இயக்குநர் அபு ஷபியாவை விடுவிப்பதற்கு உடனடியாக அந்த எழுபதுக்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்களை கொண்ட அந்த அணி கோரிக்கை விடுத்திருக்கின்றது. வடக்கு காசாவில் நிகழும் கொடூரங்கள் நினைத்து பார்க்க முடியாதவையாக இருக்கின்றன. எந்தவித மருத்துவ உதவிகளும் இல்லாமல் சிறிய குழந்தைகள், பச்சை குழந்தைகள் அங்கு தரையில் படுக்க வைத்திருப்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இஸ்ரேலுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டும் என ஒரு உருக்கமான ஒரு அறிக்கை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நிச்சயமாக அதில் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், பிரிட்டனை சேர்ந்தவர்கள், ஐரோப்பிய மருத்துவர்கள் கூட அங்கம் வகிக்கக்கூடிய மனசாட்சி உள்ள மருத்துவர்கள் எழுபத்தி ஐந்து பேர் உள்ளடங்கிய குழு இந்த கோரிக்கையை இஸ்ரேலுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் அமெரிக்காவுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இது போன்ற பல கோரிக்கைகள் அங்கு விடுக்கப்பட்டு விட்டன. இது போன்ற பல வீடியோ பதிவுகள் வெளியாகிவிட்டன. இருந்த போதிலும் அது ஜோ பைடனாக இருந்தாலும் சரி, ட்ரம்பாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து கண்டும் காணாமல் இருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவின் அதிபர் மாறினாலும் கூட காசாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் பாரிய அளவில் மாற்றம் பெறப்போவதில்லை. ஏனெனில் இரண்டு தரப்புகளுமே பாலஸ்தீனத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை, இஸ்ரேலுக்கு ஆதரவான கண்மூடித்தனமான ஆதரவைத்தான் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தான் அக்டோபர் ஏழு முதல் ஒரு வருடம் கடந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இந்த மருத்துவ குழுவினுடைய அறிக்கை வந்திருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை செய்து வரக்கூடிய கத்தாரை சேர்ந்த ஒரு செய்தி நிறுவனம் ஒன்று ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீதான கமாசினுடைய தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். கடந்த எட்டு நாட்களுக்குள் மட்டும் காசாவில் இருந்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கெரோம் ஷலோம் பகுதியில் ஒரு ராக்கெட் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய படைகள் இன்றைய தினமும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது இடைமறிக்கப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஹெஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸினுடைய தாக்குதல்கள் தற்போது கடந்த ஒரு வார காலமாக அதிகரித்திருக்கின்றன.
இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்கள் மட்டுமல்ல, உயிரிழப்புகளும் அங்கே அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் ஏறக்குறைய முப்பத்தி நான்கு இஸ்ரேலிய இராணுவம் அங்கு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதை கத்தாரை சேர்ந்த ஒரு செய்தி நிறுவனம் தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல வடக்கு காசா பகுதியில் பாலஸ்தீன போராளிகள் அல்கசாமுக்கு மேலதிகமாக அல்குட்ஸ் படைப்பிரிவினருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையே மிக கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் அல்குட்ஸ் படைப்பிரிவும் அல்கசாம் படைப்பிரிவும் இணைந்து ஒரே நேரத்தில் இஸ்ரேல் இராணுவத்தினர் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். கமாசினுடைய அல்கசாம் போராளி ஒருவர் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணை மூலம் ஒரு டேங்கியை தாக்கி அது துண்டு துண்டாக வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளை அவர்களுடைய வீடியோ பதிவுகளை வீடியோவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் குறைந்தபட்சம் மூன்று இஸ்ரேல் இராணுவத்தினர் இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒரு டேங்கியை தகர்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் குறைந்தபட்சம் மூன்று நான்கு இராணுவத்தினர் இருப்பார்கள். ஒரு டேங்கியை செலுத்துபவர்கள், அங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு இராணுவத்தினர் என குறைந்தபட்சம் மூன்று நான்கு பேராவது இருக்கலாம். எனவே அந்த டேங்கி தகர்க்கப்படும் போது அந்த மூன்று இஸ்ரேல் இராணுவத்தினரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து மெக்சிகோவில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மெக்சிகோவின் அருங்காட்சியகத்தில் நுழைந்த ஒரு பாலஸ்தீன ஆதரவாளர் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக கோஷங்களை இட்டவாறு குழந்தைகளை கொல்வதை நிறுத்து, பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதை நிறுத்தி, பாலஸ்தீனம் நீடூழி வாழ்க, பாலஸ்தீனம் சுதந்திர பாலஸ்தீனம், பிரீ பாலஸ்தீன் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு அங்கு பல உலக நாடுகளினுடைய தலைவர்களினுடைய மெழுகு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நேராக நெதன்யாகுவினுடைய சிலைக்கு சென்று அதை அடித்து நொறுக்கி அதை உடைத்து வீழ்த்தக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. நாங்கள் அவற்றை வாட்ஸ்அப் சேனலிலும் பதிவேற்ற முடியவில்லை. ஏனெனில் இதற்கு முன்பு வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றிய காரணத்தினால், இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான வீடியோ பதிவுகளை பதிவேற்றிய காரணத்தினால் எங்கள் வாட்ஸ்அப் சேனலும் முடங்கு நிலைக்கு சென்றிருந்ததை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். ஏற்கனவே எங்களுக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு காரணமாக பல இமெயில்கள் மின்னஞ்சல் மூலம் எங்கள் சேனலுக்கு குறிப்பான அழுத்தங்களும் யூடியூப் நிறுவனத்திடமிருந்து வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் நாங்கள் குறிப்பாக நெதன்யாகுவினுடைய மெழுகு சிலை உடைக்கப்பட்ட விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. பாலஸ்தீனம் வாழ்க என்று கோஷம் எழுப்பியவாறே அந்த சிலையை அவர் உடைத்து நெதன்யாகுவினுடைய மெழுகு சிலையை தலைகுப்புற வீழ்த்துவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மெக்சிகோ சம்பவம் இஸ்ரேலுக்கு எதிராக உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மனிதநேய ஆர்வலர்கள், எதிர்ப்பாளர்களின் உடைய உணர்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதிகள் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல், விமானம் தாங்கி கப்பல் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அப்போது அமெரிக்காவினுடைய வளைகுடாவுக்கான சென்காம் மற்றும் பென்டகன் பாதுகாப்பு நிறுவன தலைமையகம் இந்த தாக்குதலை அமெரிக்க போர்க்கப்பல் மீது கவுதிகள் நடத்தியிருந்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அனைத்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் நாங்கள் நடுவிலேயே இடைமறித்து அழைத்து விட்டோம். அமெரிக்க போர்க்கப்பலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்திருந்தார்கள். அதையடுத்து கவுதிகளின் ஆயுத கிடங்குகள், ட்ரோன் நிலையங்கள் மீது அமெரிக்கா மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலில் கவுதிகளின் ஆயுத கிடங்குகளுக்கு ஓரளவு சேதங்களும் ஏற்பட்டிருந்தன. ஆனால் இன்று அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக கவுதிகள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் சேதப்படுத்தப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்தனை பாதுகாப்பு வளையங்கள், இத்தனை இடைமறிப்பு ஏவுகணைகள் அங்கு இருந்த போதிலும் கூட அதை மீறி கவுதிகளுடைய ஒரு ஏவுகணை கப்பலை தாக்கி இருக்கின்றது, சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட ஒரு கோபம் காரணமாகத்தான் ஏமனுக்குள் ஒரு மிகப்பெரிய அளவிலான வான் தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா போர்க்கப்பல் அங்கு நிற்கின்றது. ஆனால் அந்த அமெரிக்க போர்க்கப்பலையே இவர்களால் கவுதிகளிடமிருந்து பாதுகாக்க முடியவில்லை, சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கவுதிகளின் தாக்குதல் வெற்றிகரமான ஒரு தாக்குதல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது என்ற செய்தி இன்று அமெரிக்க ஊடகங்களினாலேயே வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த அதிர்ச்சி அமெரிக்காவுக்கு இருக்க, மறுபுறத்தில் அமெரிக்காவுக்கு பேரதிர்ச்சியாக கலிபோர்னியாவால் ஏற்பட்ட காட்டு தீ மிக பெரும் தீயாக பரவிக்கொண்டிருக்கின்றது. அங்கே ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா தங்குதடையின்றி ஆயுதங்களையும் உதவிகளையும் வழங்கி அங்கு குழந்தைகள், பெண்கள் முதல் நாற்பத்தையாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இயற்கை அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்வதைப் போல மிகப்பெரிய காட்டுத்தீ, இதுவரை இல்லாத ஒரு காட்டுத்தீ அங்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இன்று தற்போது வரை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நான்கு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடி பொருளாதார இழப்பு அங்கு ஏற்பட்டிருக்கின்றது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கலிபோர்னியா காட்டுத்தீயை ஜோ பைடன் பேரிடராக அறிவித்திருக்கின்றார். பல பகுதிகளில் அவசர கால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கட்டுக்கடங்காத தீ காரணமாக அந்த பகுதியில் இருந்து லட்சக்கணக்கானவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் பேர் பல பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காட்டுத்தீயினால் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கட்டடங்கள், பண்ணை வீடுகள், அரசு கட்டிடங்கள், வனத்துறைக்கு சொந்தமான கட்டிடங்கள் கருகி சாம்பலாக மாறியிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் பரவி வரும் இந்த தீப்பரம்பல் லாஸ் ஏஞ்சல்ஸ் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தீப்பரவல் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றரை லட்சம் அமெரிக்கர்கள் தங்களுடைய இருப்பிடங்களிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். சர்வதேச தளங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. இதை விட அதிகமானவர்கள் வெளியேறுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. நாற்பத்தெட்டாயிரத்தி அஞ்சூறு பேர் மின்சாரமின்றி இருளில் மூழ்கி இருக்கின்றார்கள். மேலும் காற்றின் வேகம் குறையாத காரணத்தினால் அங்கு காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் தீயணைப்பு படை வீரர்கள் போராடி வருவதாகவும் சுற்றி இருக்கக்கூடிய ஏனைய பகுதியினரும் வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் முக்கிய அரசியல் புள்ளிகளினுடைய பண்ணை வீடுகள், காலிவுட் பிரபலங்கள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நடிகர்கள், நடிகைகள், அமெரிக்காவின் மிகப்பெரிய வர்த்தகர்கள் அங்கு அவர்கள் காட்டு பக்கமாக பண்ணை வீடுகளை வைத்திருப்பார்கள். அவ்வாறு இருந்த பல வீடுகள் பற்றி எரிந்து சாம்பலாக இருக்கின்றன. அமெரிக்க முக்கியஸ்தர்களினுடைய பண்ணை வீடுகள், பண்ணைகளும் அங்கு எரிந்திருக்கின்றன என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவுக்கு இயற்கை ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்கின்றதா என்பது எங்களுக்குள் ஏற்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை காட்டுத்தீயை அமெரிக்காவினால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான் அங்கு யதார்த்தமாக இருக்கின்றது. கட்டுப்படுத்துவதற்கான மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை அந்த தீ கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை என்பது அமெரிக்காவிலிருந்து செய்தியாக வெளியாக இருக்கின்றது. இந்த தீ விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் காயமடைந்தவர்கள், படுகாயப்படுத்தப்பட்டவர்களில் இரண்டு பேர் மேலும் உயிரிழந்திருப்பதால் இதுவரை ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பலர் காயமடைந்து தீக்காயங்களுடன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய சிறப்பு தூதராக நியமிக்கப்பட்ட அமெரிக்க இராணுவ lieutenant general Keith Russia Ukraine போரை நூறு நாட்களுக்குள் தீர்ப்பதற்கான காலக்கெடுவை தாங்கள் நிர்ணயித்திருப்பதாகவும், மூன்று மாதங்கள், அதாவது ட்ரம்ப் பதவியேற்றுக்கொண்டு நூறு நாட்களுக்குள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை தீர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு தவறு இருக்கக்கூடிய ஜோ பைடன் மீதும் அவர்கள் மிகப்பெரிய விமர்சனத்தை வைத்திருக்கின்றார்கள். ஜோ பைடன் மீது இவர்கள் விமர்சனத்தை வைப்பது இருக்கட்டும், இவர்கள் பதவியேற்ற பின்னர் எவ்வாறு ரஷ்யா உக்ரைன் போரை பேச்சில் இல்லாமல் செயலில் தீர்த்து வைக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு தீர்த்து வைத்தால் அது நிச்சயமாக வரவேற்புக்குரிய விடயம். உலகில் எந்த நாடாக இருந்தாலும் ஒரு யுத்தத்தினால் பாதிக்கப்பட போவது அதிக அளவில் அங்கு பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள், ஆயிரக்கணக்கான அகதிகள் என ஒரு நாட்டின் சிவிலியன்கள் தான் அங்கு நடைபெறக்கூடிய பெரும்போர்களை பாதிக்கப்படக்கூடியவர்கள். எனவே இதை தீர்த்து வைப்பார்களா என்பதை நாங்கள் நூறு நாட்கள் பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. அடுத்து சுவிட்சர்லாந்தினுடைய ஜனாதிபதி கெரின் கெல்லர் அவர்களும் உக்ரைனின் நெருக்கடிகளை தீர்ப்பதில் தானும் மத்தியஸ்தராக செயற்பட தயாராக இருப்பதாக தனது எக்ஸ் தளத்தில் அறிவித்திருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் போரில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தனக்கு மனதளவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும், எனவே இந்த பிரச்சனையில் மத்தியஸ்தம் வகித்து ரஷ்யா உக்ரைனுடைய ஒரு சமாதான பேச்சுவார்த்தை ஏற்பட்டால் தாங்களும் பங்காற்ற விரும்புவதான ஒரு அறிவிப்பை சுவிட்சர்லாந்தினுடைய ஜனாதிபதியும் இன்று மேலதிகமாக வெளியிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் குரூப்புகளில் இணைந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் செய்வதனூடாக வாட்ஸ்அப் குரூப்பிலும் வாட்ஸ்அப் சேனலிலும் நீங்கள் இணைந்து கொண்டு உடனுக்குடன் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு கீழே கொடுக்கப்பட்ட தொலைபேசி இலக்கத்தினூடாக எங்களுடைய அன்புக்குரிய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் தொடர்பு கொள்வதன் ஊடாக நீங்கள் உங்கள் பிரதேசங்களில், உங்கள் நாடுகளில் இருக்கக்கூடிய செய்திகள், நிகழ்வுகள், பிரச்சனைகளையும் எமக்கு தெரியப்படுத்த முடியும். அவற்றை நாங்கள் எங்களுடைய செய்தி பகிர்வுகளில் சேர்த்து கொள்ள முடியும் என்ற அன்பான தகவலோடு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. நன்றி, வணக்கம்.